பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 6.5 லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர இருக்கிறார்கள்.
என்ன அது, அவங்க இருக்க இடம் கேட்டாங்க கொடுத்தீங்க, படுக்க பாய் கேட்டாங்க கொடுத்தீங்க. இப்ப சொந்த ஊரு சொந்த நாட்டை விட்டுட்டு எங்களை போறீங்க? 6,50,000 பேருக்கு ஓட்டு உரிமை கொடுத்தேன்னு வச்சுக்கேன், அவன் என்ன தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ஓட்டு போடுவான்? இல்ல, அவன் ஒரு அது ஒரு 3000 ஓட்டு சேர்ந்தாலே ஒரு ஊரு. அப்போ 6,50,000 பேர்னா ஒரு ஸ்டேட், ஒரு மாவட்டமே தனியாக்கிடுவான். ஏன் அந்த மாவட்டத்தை தனியாக்கி உனக்கா ஓட்டு போடுவான்? இல்லாட்டா நம்மளை மாதிரி தமிழ் மக்களுக்கு ஓட்டு போடுவான். ஒருத்தனுக்கு ஓட்டு போட மாட்டான். அவன் ஒரு ஆளை நிப்பாட்டி அவங்களுக்கு ஓட்டு போடுவான். அவன் என்ன செய்வான்? நாட்டுக்காரங்கிட்ட இருந்து தான் இந்தியா சுதந்திரம் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம இந்த பேருக்கு ஓட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பீகார் மக்கள்கிட்ட இருந்து நம்ம போராடி வாங்க வேண்டியிருக்கும். போராடி வாங்க என்ன சேர சோழ பாண்டியனா அங்க இருக்கீங்க. எல்லாம் பக்கத்து தெருவுக்குள்ளே இந்த ஜாதிக்காரன் வந்துட்டு அவனை அடிப்போம், இந்த மதத்துக்காரன் வந்துட்டு அவனை அடிப்போம், அந்த ஊருக்காரன் வந்துட்டான் அடிக்கல. இல்ல சொந்த இடத்துல பங்காளி சண்டைன்னு போடுறீங்களா? 6,50,000 பேர் ஓட்டு போட்டான்னு வச்சுக்கோங்க, நீ ஒண்ணு உன் பங்காளி சண்டை ஒரு சண்டையும் போட முடியாது. எல்லாரும் தெருவுல தான் நிக்கணும். அவன் ஆளுவான், அவன் சொல்லுவான், அவன் நம்ம கேட்கணும். அவன் வந்து டேய் பாய் போ அடிமா, நம்ம கையை கட்டிட்டு போக வேண்டியிருக்கும். அந்த.